Hello guys, welcome to world nursery garden. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா செடிக்கு எப்பப்போ உரம் மருந்து கொடுத்தா ரோஜா செடி கண்டிப்பாக கொத்து கொத்தான பூக்கள் பூக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது ரோஜா செடியினுடைய முழு தகவலையுமே நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ரோஜா செடிக்கு நிறைய பேர் வந்து மருந்து இதில் உரம் எல்லாமே ஸ்ப்ரே பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் கொடுத்தும் கூட பூக்கலை அப்படின்றவங்களுக்கு தான் நம்ம இந்த வீடியோவே. அதாவது வந்து ரோஜா செடிக்கு மருந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் போல் இன்டோஃபில் அப்படின்ற மருந்து தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோவில். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம் ஃபுல்லாகவே வந்து இன்டோஃபில், அதாவது நிறைய செடி இருக்கிறதுனால இந்த ட்ரம் ஃபுல்லாகவே கலந்துருக்கிறோம். இந்த மருந்து வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ரோஜா செடியில் ரொம்பவும் படக்கூடாது. அதாவது வந்து ஒரு அளவோட அந்த ரோஜா செடியினுடைய இலைகள் ஃபுல்லாகவே பட்டுட்டா போதும், அதுக்கு மேலேயும் பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரோஜா செடியில் இருக்கிற பூச்சிகள் ஏதாவது இருந்தால் கூட மாறிடும். அதாவது வந்து பூச்சிகள், அதாவது வந்து புது புது துளிர்கள் வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புது புது துளிர்கள் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நம்ம உரமும் கொடுத்துடணும். உரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நாங்கள் விற்கிறதுக்காண்டி இருக்கிற ரோஜா செடினால நாங்கள் வந்து டிஏபி போட்டு தான் வளர்ப்போம். டிஏபி கொடுக்கும்போது மட்டும்தான் ரோஜா செடி வேகமாக வளர்ந்துடும். அதை வந்து கொஞ்சம் லேட்டாக கூட ஆகாது. ஆர்கானிக் முறையிலையும் ரோஜா செடிக்கு மருந்து கொடுக்கலாம். பட் லேட் ஆகுறதுனால வந்து நம்ம டிஏபி கொடுக்குறோம். அதாவது சேல்ஸ்க்கு இருக்கிறனால டிஏபி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மருந்து அடித்த பிறகு ஒரு பத்து நாள் விட்டு நம்ம ரோஜா செடிக்கு டிஏபி கொடுக்கலாம். ஆல்ரெடி பூத்திருக்கிற ரோஜா செடியாக இருந்தால் அந்த ரோஜா செடியில் இருக்கிற பூக்களை ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அதாவது வந்து ஒரு சில செடிகளில் அப்படியே பூக்கள் இருக்கும். அந்த ரோஜா செடிகளில் பூக்கள் பூத்த பிறகு அந்த இடத்துல வந்து புது புது துளிர்கள் வராமையே இருந்துடும். அந்த பூக்கள் இருக்கிறதுனால மருந்து எப்பயும் போல் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம நிறையா தான் ஸ்ப்ரே பண்ணணும்லாம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவு கூட எடுத்துக்கலாம். அதாவது இந்த மருந்து வந்து ஒரு லிட்டருக்கு வந்து பத்து எம்எல் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு பத்து செடிக்கு அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிறலாம். அதை வந்து லைட்டாக படுற அளவுக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பத்து செடின்றதுலாம் கிடையாது, எல்லா செடியிலையும் படுற அளவுக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாலே போதும். கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணிக்கலாம் ரோஜா செடிகளுக்கு. இது ரோஜா செடிக்கு மட்டும்லாம் இல்லாமல் மற்ற எந்த செடியாக இருந்தாலும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதாவது மரமாக இருந்தால் கண்டிப்பாக இது ஆகாது. மற்றபடி செடிகளுக்கு பூராமே இந்த மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ரோஜா செடியில் இருக்க பூக்களை ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அப்படி பூக்களை கட் பண்ணலைன்னா நீங்கள் கட் பண்ணாமல் விட்ட இடத்துல துளிர்கள் வராமல் இருந்தது. இப்போ இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி இருக்கிறாங்க, அந்த இடத்துல துளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி கட் பண்ணி ரோஜா செடிகள்லாம் விட விட ஆரம்பிச்சிடணும். அப்படி விட்டிங்கன்னா மட்டும்தான் புது புது துளிர்கள் வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ரோஜா செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாலேயே டிஏபி உரம் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னால் திருப்பி மொதல் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம், திருப்பி டிஏபி. இந்த மாதிரி பத்து நாள் பத்து நாள் டிஸ்டன்ஸ், அதாவது டென் டேஸ் அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் விட்டு டிஸ்டன்ஸ் விட்டு மருந்தையும் உரமும் ஒரே நாளில் கொடுக்கக்கூடாது. டிஏபி மொதல் கொடுத்துருந்தீங்கன்னா மருந்து ரெண்டாவது, இந்த மாதிரி நீங்கள் ஆர்டரில் நீங்கள் போட்டு வச்சுக்கிறலாம்.
ரோஜா செடியை ஆல்ரெடி நட்டு வச்சிருந்து ரொம்ப உயரமாக வளர்ந்துட்டாலுமே நமக்கு பூக்கள் பூக்காமல் இருந்துரும். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரோஜா செடியை நம்ம தொட்டியில் வச்சிருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து ரொம்ப ஹைட்டு போயிடுச்சுன்னா அந்த ரோஜா செடியில் இருக்கிற சத்தை ஃபுல்லாகவே அந்த ஹைட் ஆகி அதாவது உயரம் மட்டும் எடுத்துக்கிட்டு வந்து பூக்கள் பூக்காமலே இருந்துரும். அப்படியே ஒரு சில செடிகள் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிட்டா கூட ரோஜா செடியில் இருக்க பூக்கள் பூராமே சின்ன சின்ன பூக்களாக தான் இருக்கும். அதனால ரோஜா செடியை ரொம்பவே ஹைட்டாக வளர்த்துறக்கூடாது. அப்படி ஹைட்டாக இருக்கிற செடியை வந்து ஒரு ஒரு அடி இல்லை ரெண்டு அடி அந்த அளவு உயரம் விட்டு மீதத்தை ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா புது புது துளிர்கள் வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஜா செடியில் இருக்கிற மண்ணை வந்து என்ன மண்ணு நம்ம போட்டிருக்கணும். ஆல்ரெடி நிறைய பேர் நட்டு வச்சதுமே நம்ம எது கிடைக்கிற மண்ணை போட்டு வச்சுருவோம். அந்த மாதிரிலாம் மண்ணு போடாமல் நம்மக்கிட்ட இருக்கிற மண் வந்து முடிஞ்ச அளவுக்கு செம்மண்ணாக இருக்கணும். அப்படி அந்த செம்மண்லையுமே ஒரு சில கல்கள் கூட இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற ரோஜா செடி எல்லா செடிகளுக்குமே வந்து செம்மண் மட்டும்தான் போட்டு வச்சுருக்குறோம். செம்மண் இது வந்து நீங்கள் வளர்க்குறதா இருந்துச்சுன்னா இப்போ நம்ம விற்கிற செடிக்கு செம்மண் மட்டும் போட்டு வச்சுருக்குறோம். இப்போ நீங்கள் வளர்க்குறதா இருந்தா இருக்கிற மாதிரி தான். அது வந்து ஈரப்பதத்தை வந்து உறிஞ்சி வச்சுக்கிறோம். ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, எந்த செடியாக இருந்தாலும் சரி, ஈரப்பதத்தை அந்த கோக்கப்பிட்டு வந்து உள்ளே வச்சுக்கிறோம். அப்போ வந்து ரோஜா செடியை ட்ரை ஆக விடாத அளவுக்கு வச்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் ரோஜா செடியெல்லாம் நம்ம நட்டு வச்ச பிறகு ரோஜா செடியை இப்போ மற்ற செடிகள்லாம் நிழல்ல வச்சிடணும். ரோஜா செடியை வந்து முடிஞ்ச அளவுக்கு சன்லைட் அதிகம் படுற அளவில் மாதிரி பார்த்து வச்சுக்கிறணும். இப்போ மற்ற செடிகள்லாம் வந்து ரோஜா செடி ரோஜா செடியை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மற்ற செடிகள்லாம் இப்போ இன்டோர் பிளான்ட்டாக இருந்தால் நிழல்ல வச்சுக்கிறலாம், வெயிலில் வச்சுக்கிறலாம், அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். இது வந்து பூக்கள் வந்து அதாவது கலருமே டார்க் வரணும்னா வந்து சன்லைட் அதிக அளவில் இருக்கிற மாதிரி தான் வச்சாகணும். அப்படி வச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த ரோஜா செடியில் இருக்க பூக்களும் அதாவது பூக்கள் பெருசாகவும் அதில் இருக்கிற கலர் வந்து ஃபுல் டார்க்லையும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இதை நீங்கள் நிழல்ல வச்சுட்டிங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். அதாவது இலை வந்து ரொம்ப டார்க்காக ஆகிக்கிட்டே போகும். ஆனால் வந்து அதில் வந்து பூக்கள் பூக்காமலே இருந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சன்லைட் அதிக அளவில் படுற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. தண்ணி நீங்கள் ரோஜா செடிக்கு அதாவது ஒரு ரெண்டு நேரம் அப்படி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ரோஜா செடியில் வந்து நம்ம வச்சிருக்கிற தொட்டியாக இருந்தாலும் சரி, மண்ணில் வச்சுருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இதில் வந்து தண்ணி வந்து ரொம்ப ட்ரை ஆகாத அளவுக்கு இருந்துடணும். அதாவது வந்து தண்ணி ரொம்பவும் இருந்துடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணியும் ட்ரை ஆயிடணும். நம்ம ஊற்றுற தண்ணி வந்து ட்ரை ஆகணும். நம்ம தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், ட்ரை ரொம்ப ஆகிட்டாலும் ரோஜா செடி லேசாக வாட தொடங்கிட்டா திரும்பி அது சரியாகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால் வந்து தண்ணி ஈரப்பதம் இருந்துக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து தண்ணி இருக்கிற மாதிரியும் வச்சிடாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஜா செடியில் ஏழு இலை இருக்கிற செடி வந்து பூக்காமல் இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் வாங்காமல் இருந்துறீங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஜா செடியில் ஏழு இலை இருக்கிறது வந்து பூக்காமல் போகாது. அதாவது ஏழு இலை இருந்தால் பூக்காமல் போகாது. ஏழு இலை எப்படி இருந்தால் பூக்கள் போகாமல் பூக்கள் பூக்காமல் போயிடும்னு பார்த்தீங்கன்னா ரோஜா செடியில் வந்து இப்போ ஒட்டு கட்டுற செடி தான் மேக்ஸிமம் அதிகபட்சம் ஒட்டு கட்டுற செடியில் தான் உங்களுக்கு ஏழு இலை வரும். அதுவும் மதர் பிளான்டாக இருந்தால் பார்த்துருப்பீங்க, பெரிய வேர் செடியாக இருக்கும். இப்போ ஒட்டு கட்டி வர செடி, அதாவது அந்த பாலித்தீன் பை சுற்றி இருப்பாங்க பார்த்து பார்த்துருப்பீங்க. அந்த பாலித்தீனுக்கு கீழே, அதாவது நம்ம ரோஜா செடியில் பூக்கள் பூராமே அந்த மே அந்த கொட்டுக்கு மேலே இருக்கிற செடியில தான் பூக்க ஆரம்பிக்கும். அந்த பாலித்தீனுக்கு கீழே, பாலித்தீன் பேப்பருக்கு கீழே வர ஏழு இலை, அதாவது கலர் வந்து அந்த ரோஜா செடியில் வந்து இலை வரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா.
லைட் க்ரீன் கலரில். அதாவது இந்த செடிக்கும் அந்த செடிக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். அதாவது ஃபுல் டார்க் க்ரீனாக இருக்கும் அந்த இலை வந்து. அந்த மாதிரி இலைகள்லாம் வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அது அடியோட கட் பண்ணி விட்டுறணும். அது வந்து பகுதியில் கட் பண்ணிங்கன்னா நீங்கள் எத்தனை தடவை கட் பண்ணி விட்டாலும் அது திருப்பி திருப்பி வளர ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த ஏழு இலையை வந்து அடியிலேயே கட் பண்ணிடணும். அப்படிப்பட்ட ஏழு இலை மட்டும்தான் ரோஜா செடியில் பூக்காது. ரோஜா செடிக்கு அந்த ஒட்டுக்கு மேலே இருக்கிறதுல எத்தனை இலை இருந்தாலும் கண்டிப்பாக பூக்கள் பூக்கத்தான் செய்யும். நீங்கள் அதனால வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏழு இலை இருக்கிற ரோஜா செடி பூக்காமே போயிடும் அப்படின்ட்டு நிறைய பேர் வாங்காமல் ஆயிருவீங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம் ரோஜா செடியை. அதாவது மதர் பிளான்டாக இருந்தாலுமே அந்த ஏழு இலை வந்து ரோஜா செடிக்கு அடியிலேருந்து வந்து ஃபுல் டார்க் க்ரீன் கலரில் வரும். அதை வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த லா அந்த செடிக்கும் அந்த செடிக்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த ஏழு இலையை மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டாலே போதும். அதே மாதிரி ரோஜா செடிக்கு உரம் எப்போ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்து நாளுக்கு அப்புறம் கொடுக்கும்போது நம்ம வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கும்போது, தொட்டிலையாக இருந்தாலும் இருந்தாலும் பிரச்சனை, தொட்டிலையாக இருந்தாலும் தரையிலையாக இருந்தாலும் நம்ம ரோஜா செடி வச்சிருக்கிற மண் வந்து இறுக்கத்தை வந்து ஃப்ரீ ஆக்கி விடணும். அந்த மண்ணை வந்து இறுக்கம், அதை வந்து ரோஜா செடியை சுற்றி வேறு சுற்றி இருக்கிற மண்ணை கொஞ்சம் நம்ம கிளறி விட்டு அந்த இதோட சேர்த்து வந்து நம்ம டிஏபி, அதாவது வந்து டிஏபி ஒரு அஞ்சு கிராமோ அந்த அளவுக்கு நம்ம ரோஜா செடியை சுற்றி போட்டு விடணும். போட்டு விட்டுமே அப்படியே விட்டுறாம அந்த மண்ணோட சேர்த்து நம்ம ரோஜா செடியில் கிண்டி விட்டுறணும். அப்படி கிண்டி விட்டிங்கன்னா மட்டும்தான் ரோஜா செடிக்கு உரச்சத்து எடுத்துக்கிறோம். அதனால் இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டு உரத்தை போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஜா செடிக்கு மருந்து உரம் இதெல்லாம் கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் கொடுத்துமே நிறைய பேருக்கு ரோஜா செடியில் பூச்சி பிடிக்குது அப்படின்னா மோனோகுரோட்டோபஸ் மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். மோனோகுரோட்டோபஸ் வந்து மருந்து இப்போ நம்ம வளர்ச்சி மருந்து அடிக்கும்போது அதோட சேர்த்து அடிச்சிடக்கூடாது. இது தனியாக வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ மோனோகுரோட்டோபஸ் மருந்து அடிக்கும்போது நம்ம இன்டோஃபில் மருந்தையும் சேர்த்து அடிச்சிடக்கூடாது. இது ரெண்டுமே தனித்தனியாக நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அதாவது மோனோகுரோட்டோபஸ் வளர்ச்சிக்கு தனி, அதாவது வந்து பூச்சிக்கு தனி. இந்த மாதிரி இந்த ரெண்டு மருந்தையுமே தனித்தனியாக நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். மோனோகுரோட்டோபஸ் மருந்தோட அளவு வந்து அஞ்சு லிட்டருக்கு வந்து இருபத்தஞ்சு எம்எல் கலக்கலாம். அதாவது வந்து இப்போ நம்மகிட்ட செடிக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் வந்து மோனோகுரோட்டோபஸ் மருந்து வந்து ஒரு ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு அஞ்சு எம்எல் அளவு கலந்துக்கிறலாம். இந்த மருந்தை மட்டும் தனியாக நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அதோட சேர்த்து நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த ரோஜா செடியில் இருக்க பூச்சிகள், அதாவது நோய் தாக்குதல் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக மாறிடும். உங்களுக்கு செடியினுடைய இலை வந்து ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்னஸாகவே இருக்கும். அப்புறம் நம்ம எப்படி வாங்கலாம்ன்றதை பார்க்கும்போது டிஏபியில் வந்து ஏகப்பட்ட உரம் இருக்குது. அந்த மாதிரி உரங்கள்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா சத்து அதிகமாக கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரோஜா செடிக்கு ஸ்பிக் டிஏபின்னு கேட்டு வாங்கி ரோஜா செடிக்கு போட்டு விடுங்க. அந்த டிஏபி போட்டு ரோஜா செடி வேரில் வந்து வேகமாக கரைஞ்சி ரோஜா செடிக்கு துளிர்வதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தகவலை மிஸ் பண்ணிட்டேன். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஜா செடியை வாங்கின உடனே வந்து அந்த ரோஜா செடியில் இருக்க மண்ணை வந்து நம்ம உடச்சிடாமல் எடுத்து வைக்கணும். அதாவது தொட்டிலேயோ கவர்லேயோ நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வருவோம். அந்த வாங்கிட்டு வந்த ரோஜா செடியில் இருக்கிற மண்ணை வந்து நம்ம உடஞ்சிடாம கவரை மட்டும் எடுத்துட்டு அப்படியே வந்து நம்ம தொட்டிலேயோ தரையிலையோ வைக்கணும். அதில் ஏதாவது மண் உடஞ்சிட்டா நம்ம வாங்கிட்டு வந்த செடி கண்டிப்பாக காய ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு வாரம் அப்படியே நல்லா இருந்துட்டு ஒரு சில நாட்கள்லேயே வந்து ரோஜா செடி காய ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த செடியை கவர் உடஞ்சிடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் இப்போ கரெக்டாக ஃபாலோ பண்ணி ரோஜா செடிக்கு மருந்து உரம் எல்லாமே கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் அந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே உங்களுக்கு ரோஜா செடி துளிர் விட்டு கொத்து கொத்தான பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும்.
இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.